டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீதிமொழிகள் இருபத்தி நான்கு முப்பது மும்மொழிகளுள் பத்தொன்பது முதல் முப்பதாவது மும்மொழிகள் வரை இதில் காண்போம். தீயோர் வளமுடன் இருப்பதைக் கண்டு மனம் வெதும்பாதே, அவர்களுடன் உறவு பாராட்டவும் விரும்பாதே, அவர்களுடைய தோழனாயிருக்க விரும்பாதே. அவர்கள் மனம் கொடுமை செய்வதையே நினைத்து கொண்டிருக்கும். அவர்கள் பேச்சு தீமை விளைவிக்கும் பேச்சு. இருபது. ஞானம் வீட்டை கட்டும், மெய்யறிவு அதை உறுதியாக அமைக்கும். அருமையும் நேர்த்தியுமான பல பொருட்களால் அறிவு தன் அறைகளை நிரப்பும். இருபத்தி ஒன்று. வீரரை விட ஞானமுள்ளவரே வலிமை மிக்கவர், வலிமை வாய்ந்தவரை விட அறிவுள்ளவரே மேம்பட்டவர். ஏனெனில் போரில் வெற்றி பெற ஆழ்ந்த சிந்தனை தேவை. கவனத்துடன் வகுக்கும் திட்டமே வெற்றிக்கு அடு அடிப்படை. இருபத்தி இரண்டு. ஞானம் மூடருடைய அறிவெல்லைக்கு அப்பாற்பட்டது. எனவே அவர் வழக்கு மன்றத்தில் வாய் திறக்க மாட்டார். இருபத்தி மூன்று. தீமை செய்ய திட்டமிடுபவன் வஞ்சனையாளன் என்னும் பெயர் பெறுவான். மூடர்கள் பாவத்தை தவிர வேறெதற்காகவும் திட்டமிடுவதில்லை. ஒழுங்கீனரை மக்கள் அருவருப்பார்கள். இருபத்தி நான்கு. நிறைவுள்ள காலத்தில் உன் மனம் சோர்வடையுமானால் குறைவுள்ள காலத்தில் உன் ஆற்றல் இன்னும் குன்றி போகும் அன்றோ. இருபத்தி ஐந்து. கொல்லப்படுவதற்கு இழுத்து செல்லப்படுவோரை தப்புவிக்கப்பார், கொலைகளத்திற்கு கொண்டு செல்லப்படுவோரை காப்பாற்றப்பார். அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்வாயானால், இதயத்தில் இருப்பதை அறிபவர் உன் எண்ணத்தையும் அறிவார் அல்லவா? உன் உள்ளத்தை பார்க்கிறவர் அதை அறிவார் அல்லவா? ஒவ்வொருவருடைய செய்கைக்கும் ஏற்றபடி அவர் பயனளிப்பார் அல்லவா? இருபத்தி ஆறு. பிள்ளாய், தேன் சாப்பிடு, அது நல்லது. கூட்டினின்று ஒழுகும் தேன் உன் வாய்க்கு தித்திப்பாய் இருக்கும். ஞானமும் அறிவும் உனக்கு அவ்வாறே இனிமையாயிருக்கும். அவற்றை நீ அடைந்தால் முடிவில் உனக்கு பயன் கிடைக்கும். உன் நம்பிக்கை வீண் போகாது. இருபத்தி ஏழு. கயவர் போல் பதுங்கியிருந்து நல்லவர் வீட்டை கெடுக்க பார்க்காதே, அவர் குடியிருப்பை பாழாக்கி விடாதே. நல்லவர் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பார். பொல்லார் துன்பம் வந்தவுடன் விழுந்து விடுவார். இருபத்தி எட்டு. உன் எதிரி வீழ்ச்சியுறும் போது நீ மகிழாதே, அவர் கால் இடரும் போது களி கூறாதே. நீ அப்படி செய்வாயானால் ஆண்டவர் அதை கண்டு உன்மீது சினங்கொள்வார். அவருக்கு அவர் மீது இருக்கக்கூடிய சினம் தணிந்து போகும். இருபத்தி ஒன்பது. தீயோரை முன்னிட்டு எரிச்சல் அடையாதே, வளமுடன் இருக்கும் பொல்லாரை கண்டு மனம் வெதும்பாதே. தீயவருக்கு வருங்காலத்தில் நல்வாழ்வு இராது. ஏனெனில் பொல்லாருடைய விளக்கு அணைந்து போகும். முப்பது. பிள்ளாய், ஆண்டவருக்கும் அரசனுக்கும் அஞ்சி நட. கிளர்ச்சி செய்வாரோடு உறவு கொள்ளாதே. ஏனெனில் திடீரென்று அவர்களுக்கு கேடு வரும். அந்த இருவரும் எத்தகைய கேட்டை வருவிப்பார்கள் என்று யாருக்கு தெரியும்? ஞானிகளின் வேறு சில முதுமொழிகள். நீதி தீர்ப்பு வழங்கும் போது ஓரவஞ்சனை காட்டுவது நேரியதல்ல. குற்றம் செய்தவரை நேர்மையானவர் என தீர்ப்பளிக்கும் நீதிபதியை மனிதர் சபிப்பர், உலகனைத்தும் வெறுக்கும். ஆனால் குற்றம் செய்தவரை தண்டிக்கும் நீதிபதிக்கு நலம் உண்டாகும், நற்பேரும் கிடைக்கும். நேர்மையான மறுமொழி கூறுபவரை அன்போடு அரவணைக்கும் நண்பராவார். வாழ்க்கை தொழிலுக்கான முன்னேற்பாடுகளை செய். வயலை உழுது பண்படுத்து, பிறகு உன் வீட்டை கட்டி எழுப்ப தொடங்கு.
தக்க காரணமில்லாத போது அடுத்திருப்பாருக்கு எதிராக சான்று சொல்லாதே. உன் வாக்குமூலத்தில் அவருக்கு எதிராக உண்மையை திரித்து கூறாதே. அவர் எனக்கு செய்தவாறே நானும் அவருக்கு செய்வேன், அவர் செய்ததற்கு நான் பதிலுக்கு பதில் செய்வேன் என்று சொல்லாதே. சோம்பேறியின் விளைநிலம் வழியாக நான் நடந்து சென்றேன். அந்த மதிகேடருடைய திராட்சை தோ தோட்டத்தினூடே சென்றேன். அதில் எங்கும் முட்செடி காணப்பட்டது. நிலம் முழுவதையும் காஞ்சொறி செடி மூடியிருந்தது. அதன் சுவர் இடிந்து கிடந்தது. அதை நான் பார்த்ததும் சிந்தனை செய்தேன். அந்த காட்சி எனக்கு கற்பித்த பாடம் இதுவே. இன்னும் சிறிது நேரம் தூங்கு, இன்னும் சிறிது நேரம் உறங்கு, கையை முடக்கி கொண்டு இன்னும் சிறிது நேரம் படுத்திரு. அப்பொழுது வறுமை உன்மீது வழிப்பறி கள்வனைப் போல பாயும். ஏழ்மை நிலை உன்னை போர் வீரரைப் போல தாக்கும். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியலை அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.